لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஷைத்தானுடைய அந்த பில்டிங் கண்ணுக்கு தெரியுது, நேரா நேரா தெரியுது.
ஆமா, அந்த இது தூண் ஆ, இப்படி விரிஞ்சிருக்கே அது.
ஆமாம், கிரே கலரில் இருக்கும். ஆ, அந்த விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அது ஹெலிபேட் மாதிரி இருக்குது.
விரிஞ்சு ஆ, விரிஞ்சிருக்கே அது.
அதுக்கு முன்னாடியே இருக்குது. சரியா?
மினாவுக்கு வந்துட்டோம் நம்ம.
ஏறக்குறைய கால்வாசி தூரம் வந்துட்டோம். கால்வாசியில் முப்பது பர்சன்ட் வந்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் இலகுவாக போயிடுவோம்.
இல்லை, இப்போ மினாவுக்கு ஏரியா.
மினா வந்தாச்சு, மினா வந்தாச்சு, அல்ஹம்துலில்லாஹ்.
மினா வந்தோம்.